வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக வலிகளை சுமந்து வரும் ஓர் காதல் கவிதை. இது உங்களுக்காக. காதல் வலிகளை மட்டும் விட்டு சென்றாய் நீ, காதல் வலிகளை மட்டும் விட்டு சென்றாய். காதல் மலரே நீ எங்கே, என் கண்ணீர் வழியுதடி நீ எங்கே. உன் பாதங்கள் பட்ட இடமெல்லாம் என் கண்கள் தொட்டு போகுதே. நான் கண்மூடி பார்த்தால் காதல் தீண்டிய ஞாபகங்கள். நீ எங்கே என் அன்பே, நிம்மதி இல்லை என் நெஞ்சம், நீ இன்றி பதறும் என் தேகம். இப்போ உன் நினைவுகளால் வாடும் என் நெஞ்சம். கிழித்தெடுக்கும் வலிகள் புளிந்தெடுக்கும் உன் நினைவுகள். இரவு நேர வானம் நிலவின்றி வாடுதே, மண் மீது பயிர்கள் மழையின்றி தேடுதே. என்னை நான் உன்னில் கண்டேன், உன்னை நீ என்னில் கண்டாய். இதயம் இடம் மாறியது, ஆனால் காதல் வலிகளை மட்டும் எனக்கு ஏன் தந்தாய்? என் மலரே, காதல் வலிகளை மட்டும் எனக்கு ஏன் தந்தாய்? காதல் மலரே நீ எங்கே, என் கண்ணீர் வழியுதடி நீ எங்கே. உன் பாதங்கள் பட்ட இடமெல்லாம் என் கண்கள் தொட்டு போகுதே. நான் கண்மூடி பார்த்தால் காதல் தீண்டிய ஞாபகங்கள். நீ எங்கே என் அன்பே, நிம்மதி இல்லை என் நெஞ்சம், நீயின்றி பதறும் என் தேகம். இப்போ உன் நினைவுகளால் வாடும் என் நெஞ்சம். கிழித்தெடுக்கும் வலிகள் புளிந்தெடுக்கும் உன் நினைவுகள். இரவு நேர வானம் நிலவின்றி வாடுதே, மண் மீது பயிர்கள் மழையின்றி தேடுதே. என்னை நான் உன்னில் கண்டேன், உன்னை நீ என்னில் கண்டாய். இதயம் இடம் மாறியது, ஆனால் காதல் வலிகளை மட்டும் எனக்கு ஏன் தந்தாய்? என் மலரே, காதல் வலிகளை மட்டும் எனக்கு ஏன் தந்தாய்? காதல் வலிகளை மட்டும் எனக்கு ஏன் தந்தாய்? நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போல பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர பலதரப்பட்ட கவிதைகள் கவிதைகள் மட்டும் முடிந்தால் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவி திருமலை தென்னவன். நன்றி.